ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஜேர்னியில் ஒரு சூப்பரான shooting_spot பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இயக்குனர் முத்தையா அவர்கள் இயக்கி விஷால் அவர்கள் நடித்த மருது படத்துடைய ஃபுல் மூவி shooting_spot பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த தென்மலை சரியாக எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா தென்காசியிலேருந்து 56 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்குது. மருது படத்தில் வரக்கூடிய அதிகமான காட்சிகள் இந்த தென்மலை சுற்றி தான் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மருது படத்தில் விஷால் அவர்களுடைய வீடாக இந்த தென்மலையில் உள்ள வீட்டை தான் காமிச்சிருப்பாங்க. நாம் இங்கே வந்து இங்குள்ள மக்கள்கிட்ட கேட்டு பார்க்கும்போது இந்த வீடை இடிச்சிட்டு புதுசாக ஒரு வீடும் கடையும் ஓப்பன் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. அந்த வீடு இருந்ததுக்கான ஒரே அடையாளமாக இங்கே உள்ள ஒரு அண்ணன் கார்த்திக்னு சொல்லிட்டு அவங்க தான் சில ஃபோட்டோஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த அண்ணாவுக்கு இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மருது படத்தில் இந்த தென்மலையில் நிறைய காட்சிகள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம என்னென்ன வரிசையாக பார்க்கலாம். இப்போது இந்த வீடு இங்கே இல்லைனாலுமே இந்த வீடுக்கு சாட்சியாக இந்த தெரு இன்னும் அப்படியே தான் இருக்குது.
ஏத்தா, சும்மா தெருவை எட்டி எட்டி பார்க்காத. உன்னை
ஒரு காட்சியில் பாட்டியம்மா செஞ்ச வேலைனால கொக்கரக்கோவை தேடி ஹீரோனி அவர்கள் இந்த தெரு வழி தான் வருவாங்க. அப்போ கூட சைடில் ஒரு போஸ்ட் கம்பி இருக்கும், அது இப்பயுமே நல்லாவே தெரியுது.
இவங்ககிட்ட கேட்போம். அக்கா.
இன்னொரு சீனில் வந்துட்டு ஹீரோனியோட அம்மா வந்துட்டு மருதவர்களை சாட்சி சொல்ல வர சொல்லி வீட்டுக்கு வந்து பாட்டியம்மாட்ட சொல்லிட்டு போவாங்க. அப்போம்போதுமே தெரு நல்லாவே தெரியும்.
ஏண்டா இந்த அக்கா நேத்து ரேஷன் கடையில பார்த்தவங்க தானே?
அவங்க தான்.
நெக்ஸ்ட்டு கருவாக்காட்டு கருவாயான்ற பாட்டில் கூட இந்த தெருவில் தான் பொங்க பானையெல்லாம் வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அடுத்தபடியாக இந்த தெருவில் உள்ள சின்ன சந்தில் தான் காரில் இருந்து ரோலக்ஸ் பாண்டி அவர்கள் இறக்கி விட்டு போனதாக இங்கே இருக்கிற ஒரு அண்ணன் சொன்னாங்க. எங்களால் நம்பவே முடியல, அவ்வளோ சின்ன சந்து வழியாக தான் கார் போனதாக சொன்னாங்க. அடுத்து நம்ம இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இந்த தெருவோடைய முக்கில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வச்சு சில காட்சிகள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம என்னென்னு பார்க்கலாம். மருது படத்தில் ஓப்பனிங் சாங்கான சூறாவளிடான்ற சாங்லுமே ஒரு சீன் வந்துட்டு இந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள ஆலமரத்தில் தான் எடுத்திருப்பாங்க.
அதே பாட்டில் இன்னொரு சீனில் இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அதே பாட்டில் வரக்கூடிய மஞ்சள் தண்ணி ஊற்றுற சீன் முழுக்கவே இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் அந்த பாட்டியம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த பாட்டியம்மாவை தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போகும்போது இந்த ஆலமரத்து வழி தான் தூக்கிட்டு போவாங்க. இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோன்னா உள்ளே வர்ற என்ட்ரன்ஸில் ஒரு முக்கில் தேவர் சிலையும் ஒரு டீ கடையும் இருக்கும். ஸோ அந்த டீ கடைக்கிட்ட தான் ஹீரோ அவர்கள் டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. ஹீரோயினி அவர்கள் அங்கிட்டிருந்து இங்கிட்டாம வருவாங்க.
நீ எதை வச்சு சொல்ற?
இவ சொன்ன உடனே கோளாரா பஸ்ஸ நிப்பாட்டினால இதை விட வேற என்னக்கா வேணுங்கிற?
அதே முக்கில் தான் தாசில்தாரா ஒரு சீனில் கட்டி போட்டு வில்லன் ரோலக்ஸ் அவர்கள் வந்துட்டு யார் உன் கை கட்டை அவுத்து விட்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சவால் விடுவார்.
எவன் இந்த தென்மலையில உன் கை கட்ட அவுத்து விடுறான் நானு பாத்துறேன்.
இங்கேருந்து ஊருக்கு அவுட்டரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுமே ஒரு சில காட்சிகளை எடுத்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம என்னென்னு பார்க்கலாம். அந்த கோயிலுக்கு போகிற வழியிலுமே சில இடங்களில் சில காட்சிகளை எடுத்திருக்கிறாங்க. அதுலேயும் போகிற வழியில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலில் வச்சு தான் ஒத்த சட ரோசா அப்படின்ற சாங்கில் ஒரு சீன் வரும், சாமி கும்பிட்ற மாதிரி. அதுவும் இந்த பிள்ளையார் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க.
பூராவும் என்ன நீ காதல் செய்ய கேப்ப.
ஊருக்கு அவுட்டரில் உள்ள இந்த சிவன் கோயிலில் வச்சு தான் கருவாக்காட்டு கருவாயா அப்படின்ற சாங்கில் வந்துட்டு சாமி கும்பிட வருவாங்க. அதே சாங்கில் இந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள கம்மாயில் ஒரு கல்லில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க.
கண்ணுக்குள்ள வச்சு உன்னை காப்பாத்துவேன் நானு.
அடுத்தபடியாக படத்தில் இன்னொரு சீனில் வந்துட்டு துரைச்சாமிபுரத்தில் பஸ்ஸை நிறுத்த சொல்லி ஒரு சீன் வரும். அதுவுமே இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் துரைச்சாமிபுரம்னு போர்டு போட்டு நிறுத்துகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சைடில் கம்மா கூட நல்லாவே தெரியும்.
ரொம்ப நன்றி.
சரிம்மா.
இந்த கோயிலேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோம்னா ஒரு ரைஸ் மில் இருக்குது. அந்த ரைஸ் மில்லில் வச்சு தான் ராதா ரவி அவர்களுக்கு விழக்கூடிய குத்தை விஷால் அவர்கள் வாங்கிக்கிட்டு பெட்டில் படுத்திருப்பார். ஸோ அந்த ரைஸ் மில்லில் எடுத்த சீன் வந்து அங்கே தான் எடுத்திருப்பாங்க.
ஏன் மட்டும் உடைப்பியா நீ?
இந்த ஊரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் சைடில் தான் பாட்டியவர்கள் சொன்ன வார்த்தைக்காக சூரிய அவர்கள் விஷால் அவர்களை தென்மலைக்கு கூட்டு போவாங்க. அந்த சீனுமே இந்த ஸ்கூல் சைடில் தான் எடுத்திருப்பாங்க.
மலையில ஓட்ட இருக்குன்னு சொன்னாங்க, அதை அடைக்கத்தான் லோடு இறக்கத்தாண்டா.
ஏய், அந்த புள்ளைகளே பார்க்க போறோமா?
அடுத்தபடியாக அந்த பாட்டியம்மாவை எரிக்கக்கூடிய சுடுகாடு கூட இங்கே தாங்க இருக்குது. அதையுமே உங்களுக்காக காட்டுறேன். இப்போ அந்த சுடுகாடு பக்கத்தில் இன்னொரு சுடுகாடு வந்துருச்சுங்க.
உனக்கு நான் தான் கொல்லி வைக்கிறேன்.
இந்த சுடுகாட்டில் தான் எரித்து படத்தை முடிச்சிருப்பாங்க.
இப்போ நம்ம தென்மலையில் எடுத்த shooting_spot பற்றி பார்த்தோம். இதே படத்தில் வரக்கூடிய வில்லன் ரோலக்ஸ் அவர்களுடைய வீடாக வந்துட்டு விருதுநகர் மாவட்டம் Rajapalayam த்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜமீன்குளங்கொண்டான் என்ற ஊரில் இருக்கக்கூடிய இந்த அரண்மனையில் தாங்க எடுத்திருப்பாங்க.
விஷால் அவர்கள் நடித்த மருது படத்தில் வில்லன் ரோலக்ஸ் பாண்டி அவர்களுடைய வீடாக இந்த அரண்மனையை தான் காமிச்சிருப்பாங்க.
அவர் வர்ற ஒவ்வொரு சீன்லுமே அங்கங்கே நிறைய இடங்கள்ல இந்த அரண்மனையை நீங்கள் பார்த்துருக்கலாம் படத்தில். ஹீரோனுடைய அம்மா வந்துட்டு ரோலக்ஸ் பாண்டியுடைய தப்பெல்லாம் தட்டி கேட்குற மாதிரி தான் படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதில் ஒரு சீனில் வந்துட்டு பொம்பளை தாண்டா உனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்லுவார். அப்போம்போது இந்த அரண்மனையில் தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
உள்ளூர்காரி இவளுக்கு இல்ல, இருந்திருந்தா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாளா?
ஏண்டா?
ஹீரோயினி ஸ்ரீதிவ்யா அவர்களுக்காக பாட்டி அவர்கள் தம் பேரனை கூட்டு போய் மிரட்டுற ஒரு சீன் இருக்கும். அது முழுக்கவே இந்த அரண்மனைக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. அதுவும் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க.
ஏத்தா இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த?
பேசாம வாடா.
பாட்டியம்மா போயிட்டு பாண்டி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாண்டி இந்த வராங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லும். அப்போது பாண்டி அவர்கள் உள்ளே வந்துடுவார். அந்நேரம் வரக்கூடிய டயலாக்ஸு சீன்ஸ் முழுக்கவே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு மாஸ் டயலாக் இருக்கும். அதாவது அடிக்கிறதுல 3 வகை இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வசனம் முழுக்கவே இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
அடிக்கிறதுல 3 வகை இருக்கு. 1 பேசுறதுக்கு முன்னாடி அடிக்கிறது, 2 பேச.
அந்த படத்தில் ஒரு கோர்ட்டு சீன் வரும். அதாவது பாட்டியம்மா அவர்கள் வந்துட்டு அந்த கொலையை என் 2 கண்ணால் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு சீன்ஸ்லாம் இருக்கும். அது மட்டும், அதாவது உள்ளே நடக்கக்கூடிய கோர்ட்டு சீன் மட்டுமே இந்த அரண்மனையில் உள்ள அந்த மண்டபம் மாதிரி இருக்கிற இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. சைடில் தூண்கள் எல்லாமே நல்லாவே தெரியும். இதில் ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ரோலக்ஸ் அவர்களுடைய வீடாகவே இந்த அரண்மனை தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மண்டபத்தை மட்டும் காமிச்சிருக்க மாட்டாங்க. அதனாலேயே செட்டு போட்டு இந்த கோர்ட்டு சீனை அந்த இடத்துல வச்சுருப்பாங்க.
பகல்ல மார்க்கெட்லயே 10 அடி தூரத்துல என் கண்ணு முன்னாடியே அந்த பாண்டி.
அடுத்தபடியாக இந்த அரண்மனைக்கு முன்னாடி இருக்கிற மாதிரியே பின்னாடி ஒரு வாசல் இருக்குது. ஸோ அந்த வாசல் சைடில் தான் மாமனும் மச்சனும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த சீன் முழுக்கவே இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க.
பத்திய காமிச்சு விட்டான். இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன், அவன் நம்மள ஒரு ரவுடி.
அடுத்தபடியாக பாட்டியம்மாவை காணும்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் அரண்மனைக்கு வேகமாக ஓடி வருவாங்க. அதுவுமே இங்கேருந்து பார்க்கும்போது, அதாவது உள்ளேருந்து எடுத்திருப்பாங்க. இந்த அரண்மனையை பொறுத்த வரைக்கும் வாசல் அந்த கேட்டுக்கு முன்னாடி இருந்து கேமரா வச்சா கூட உள்ளே இருக்கிற ரூம் வரைக்கும், அதாவது ஒரு 100-200 மீட்டர் வரைக்கும் ரொம்ப அழகாகவே தெரியும். அவ்வளோ அற்புதமாக இந்த அரண்மனையை கட்டியிருப்பாங்க. அடுத்தபடியாக கிளைமேக்ஸில் வில்லன் ரோலக்ஸ் பாண்டி அவர்கள் பாட்டியம்மாவை ஐஸ் கட்டி உள்ள தொட்டியில் முக்கி முக்கி எடுப்பாங்க. ஸோ அந்த சீன் முழுக்கவே இந்த தொட்டியில் தான் எடுத்திருப்பாங்க. முன்னாடி இந்த தொட்டி கிடையாது, இந்த படத்துக்காகவே கெட்டி எடுத்திருக்கிறாங்க.
அடுத்தபடியாக இதே படத்தில் சில காட்சிகள் வந்துட்டு இங்கேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ராஜபாளையத்தில் எடுத்திருப்பாங்கங்க. அதுலேயும் ராஜபாளையம் சந்தைக்குள்ளே தான் மோஸ்ட்லி எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் என்னென்ன சீன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மருது படத்தை பொறுத்தவரையில் மருது படங்கள் அதிகமாக எடுக்கப்பட்டது ராஜபாளையம் சந்தைக்குள்ளே மட்டும்தான்.
மருது படத்தில் ஹீரோ விஷால் அவர்கள் ராஜபாளைய சந்தை மார்க்கெட்டில் தான் லோடு ஏற்றுற மாதிரி காமிச்சிருப்பாங்க அதிகமாக. படத்துடைய ஆரம்ப காட்சியிலேயே சூரிய அவர்கள் ஹீரோ அவர்களை பற்றி இன்ட்ரோ கொடுப்பாரு. அந்த டைமில் சந்தையை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. ஹீரோ சந்தைக்குள்ளே இருந்தால் ஓடி வர மாதிரி காட்டுவாங்க. அடுத்தபடியாக இன்னொரு சீனில் பாட்டியம்மா அவர்கள் நேர்த்திக்கடன் செலுத்த கண்ணடக்கம் ஆகணும்னு சொல்லுவாங்க. அந்த சீன்லமே இந்த சந்தைக்குள்ளே தான் நடந்து வருவாங்க.
கேட்க வேண்டிய ஒரு விஷயத்த பொம்பளை பிள்ளை அரைஞ்சு கேட்டா பாரு, தைரியம்னாலும் ஓ.
நம்ம விஷால் அவர்கள் இந்த சந்தையில் தான் ஒரு சீனில் லோடு ஏற்றிட்டு இருப்பாங்க. அப்போம்போது பின்னாடி ஒரு சிலை இருக்கும். ஸோ அது நல்லாவே தெரியும்.
இங்கதான் இருக்கணும்.
அதுக்கடுத்து ஹீரோனி அவர்கள் ஓடி வருவாங்க. அது ஃபுல்லாமே இந்த சைடில் இருந்து தான் ஓடி வருவாங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய ஃபைட் சீன் முழுக்கவே இந்த சந்தையில் தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கு பிறகு ஹீரோயினோட அம்மாவை ரோலக்ஸ் பாண்டி வந்துட்டு கழுத்தறுத்து கொல்லுவார். அது முழுக்கவே இந்த சந்தையில் தான் எடுத்திருப்பாங்க. படத்தில் வரக்கூடிய ஓப்பனிங் சாங்கான சூறாவளிடா அப்படின்ற சாங்குமே 50% இந்த சந்தையில் தான் எடுத்திருப்பாங்க. ஒத்த சட ரோசான்ற சாங்குமே ஒரு போர்ஷன் இந்த சந்தையில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த சந்தை முன்னை விட இப்போ நிறைய கடைகள் வந்துருச்சு. முன்னாடி வந்துட்டு ஒரு லக்ஷ்மி தேட்டர் இந்த சந்தைக்குள்ளே இருந்தது. ஆனால் இப்போ ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு கடைகளை ஓப்பன் பண்ணிட்டாங்க. கருவா காட்டு கருவாயா அந்த சாங்குமே ஒரு போர்ஷன் இந்த சந்தையில் தான் எடுத்திருப்பாங்க.
வரும் வரும் முன்ன உன மாசம் பண்ண போற.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி shooting_spot வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எந்த shooting_spot வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.